Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சுடைய 45வது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். மார்னிங் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி இருக்கும். நான் வந்து இப்போது ஃப்ளாக்ஸீட் பவுடர் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி வச்சுருக்கிறத இப்போ சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டாக வந்து நான் எடுத்துக்க போகிறேன். இதுக்கு அப்புறம் தான் நான் என்ன சாப்பிட்டாலுமே எப்போவுமே வந்து மார்னிங் வந்து நீங்கள் வந்து டீ காஃபி அதுக்கு பதிலாக நீங்கள் கேப் இருக்கிறப்ப கூட, ஒரு மாதிரி தலைவலிக்கிறப்போ, ஒரு மாதிரி போர் அடிக்கிறப்போ கூட அந்த டீ காஃபி குடிங்க. பட் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ஹெல்த்தி ட்ரிங்காகவும் அது வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணுற ஒரு ட்ரிங்க்ஸாகவும் மட்டுமே குடிங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு க்ரீன் டீ குடிக்கலாம், அதுக்கப்புறம் லெமன் வாட்டர் குடிக்கலாம், இல்லைன்னா ஃப்ளாக்ஸீடு இந்த மாதிரி பொடி பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரக தண்ணி இப்படி குடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் கழித்து நான் என்ன சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெட் பனானா தான் சாப்பிட்றேன். செவ்வாழை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் லஞ்ச் சாப்பிட்ணும். இல்லைனா அதுக்கு நடுவில் ரொம்ப பசி எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நானுமே ஒரு டீ காஃபி, நான் உங்ககிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன், கொஞ்சமாக நான் எடுத்துப்ப தான் செய்வேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், என் பசங்க ரவுண்டு கட்டி என்ன அடிக்கிறாங்கன்னா வெறும் கஞ்சி தான். இந்த அம்மா வந்து நான் வந்து குக்கரில் வந்து சாதம் எப்பவுமே வந்து பொங்கல் மாதிரி பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்து சுடு தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணி நான் கஞ்சி பண்ணுவேன். அந்த பொங்கல் மாதிரி பண்ணது வந்து பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் தான் சொல்லி கொடுத்தேன் அதை. ஏன்னா எங்கள் வீட்டில் சின்ன வயசில் வந்து நான் அப்படி சாப்பிடுவேன். அந்த திக்காக போட்டு அப்புறம் வேர்க்கடலை துவையல் அரைச்சா அதை வச்சு பிசைஞ்சு அந்த சூடாக சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். அந்த டேஸ்ட் நான் அவளுக்கு சொல்லி கொடுத்த உடனே அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு. பட் எதுக்காக எங்கள் வீட்டில் கஞ்சுனா, என் செல்லக்குட்டி வந்து இங்கே பாருங்கள், நேற்று போட்டிருந்த யூனிஃபார்ம்லேயே இருக்காங்க, இன்னும் டல்லாக இருக்காங்க. குழந்தைக்கு வந்து இன்னும் உடம்பு முடியல. இப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து அந்த டேப்லெட்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் எந்திரிச்சு கஞ்சி சாப்பிட்ற அளவுக்கு குழந்தை வந்து சரி நானே சாப்பிட்றேம்மா அப்படின்னு. அது வேர்க்கடலை துவையல்னா ரொம்ப பிடிக்கும், அதை தொட்டுட்டு சாப்பிடும்போது சாப்பிட்ருவா. அதுக்காக தான் இப்போ அந்த பொங்கல்லையே வந்து சுடு தண்ணி ஊற்றி இங்கே பாருங்கள் சூப்பராக கஞ்சி பண்ணியாச்சு. எப்படி இருக்காடா கஞ்சி? நல்லா இருக்கா? சரி.
இது செமையாக இருக்கும், செமையாக பொங்கல் மாதிரி.
ரெண்டுமே வேர்க்கடலை துவையல்ன்றதால டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
நல்லா நல்லா மெத்து மெத்துன்னு வா நல்லா.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
நான் ஈஸியாக உள்ள போயிடும், நான் கண்ணு சொல்லிட்டேன்.
ஆமாம், ஏன்னா உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால கஞ்சி குடிச்சாதான் நல்லாயிருக்கும்.
கை வைக்க.
செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு. அவசர அவசரமாக ஒரு ஆள் எடுக்கிறாங்க. எதுக்கு எடுக்கிறாங்க?
பாரியா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம், காலியா? சூப்பர்.
No, no.
இன்னும் வேணும்னா அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் வேணுமா? இன்னொரு டைம் பொங்கல் செய்ய வேண்டியதா குக்கரில் வச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இட்லி வாங்கி கொடுத்தனோம். அவளுக்கு ரொம்ப ஃபீவராக இருக்குன்னு மதியம் லஞ்சுக்கு வந்து தான் நான் வந்து கஞ்சி பண்ணி கொடுத்தேன். இட்லி ஒன்று தான் சாப்பிட்டா, பட் கஞ்சி வந்து நல்லாவே சாப்பிட்டா. ஏன்னா வேர்க்கடலை துவையல் அப்படின்றதால நானுமே பார்த்தீங்கன்னா சம்பா ரைஸ் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு அந்த வேர்க்கடலை துவையல் வந்து நம்ம புளி வச்சு அரைச்சதால செம்ம டேஸ்ட்டு. எனக்குமே அது சாப்பிடணும் போல் இருந்தது. நான் குழந்தைங்களுக்குலாம் செய்யல, அப்புறம் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, பசியும் இல்லை மெயினாக. அதனால் இதை நான் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து நான் என்ன சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு, 2 சப்போட்டா பழம், இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து. நீங்கள் நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் டயட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் பார்த்தீங்கன்னா தினமும் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் நான் நிறைய எடுத்துப்பேன். என்னுடைய வெயிட் லாஸ் சீக்ரெட்டுன்னு பார்த்தீங்கன்னாவே அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஃபனுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இது வந்து ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக காஃபி குடிச்சிட்டு தான் நான் போகிறது. காஃபியா டீ ஏதோ ஒன்று ஒரு சூடாக லைட்டாக குடிச்சிட்டு போகும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனா நான் க்ரீன் டீ கூட குடிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு தான் நான் கிளம்பிட்டேன். ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock இருக்கும் நான் ஜிம்முக்கு போகும்போது. தெரியலையே, ஃப்ரீயாக தான் இருக்குது. செப்பல் இங்கேயே விட்டுட்டு உள்ளே போயிட்டு ஷூ போட்டுக்க வேண்டியதுதான். கையை சொரிஞ்சிட்டே இருக்க.
கொசு கடிக்குதுங்களா?
அழகாக ரெடி ஆகிட்ட இப்போ நீ. காலையிலேருந்து ரொம்ப டல்லாக இருந்தியா, உடம்பு சரியில்லைன்னே. அப்படியே கொஞ்சம் நல்லா ஆகிட்டா அழகாக மேக்கப் பண்ணிட்டுருவேன்.
அம்மா
ஆ சொல்லுமா.
அம்மா, நாங்க வந்து சஷ்டிகாவும் வீடு பூட்டிக்குது, மூணு வீடும் பூட்டிக்குதுமா.
ம்,
அங்கே போய் நான் வருவேன். கிராஜுவேட் ஆனுவல் டேக்கு செலிப்ரேஷனா உங்க அம்மா கூட போயிடுவாங்க போலமா.
அது சரி சரி. இப்போ விளையாட ஆள் இல்லையா உனக்கு? சரி, அக்கா கூட விளையாடு.
அக்கா அங்க வரா, டிவியே போயிட்டு விளையாடுறா,
அப்படியா?
என்னது?
விளையாட போக மாட்டேங்குது.
விளையாடவே வர மாட்டேங்கிறா.
ஆம்லேட் போட்டு தருவியா தரமாட்டியா?
அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஆ! இப்பதான் கச்சேன்.
அப்போ ஆம்லேட் போட்டு வா.
ஆம்லெட் போட்டு போட்டு வரேன்.
கடி என் கைய.
வலிக்கவே இல்லையே.
அவ சும்மா ஆக்ஷன் பண்ணுறா. ஐயா, சிக்கன் சாப்பிட்ட கையை.
ஆனா இது லெஃப்ட் ஹேண்ட் தான்.
ஆனால் அதுலேயும் வாசனை வருது.
ஏன் செஞ்சுட்டு வர உனக்கு?
என்ன செஞ்சிருக்கா?
சூப்பர்.
வாவ் பா.
நீ நார்மலான்னு தானே கேட்ட?
ஆமா.
ஆனா பாரு.
அவ எப்பவுமே ரொம்ப டிஃப்ரெண்டா செய்யறாமா. ஒரு ஆம்லேட் கேட்ட உடனே.
இது சாப்பிட்டுருக்காவ.
வாவ்.
அது பிச்சுக்கிச்சு எனக்கு.
செல்லக்குட்டி, உண்மையா வேற லெவல்ப்பா.
எனக்கே பார்க்கணும், எல்லாருமே காலி பண்றேன்.
சீரியஸா தேஜா, உண்மையா நான் வீடியோக்கெல்லாம் சொல்ல, வேற லெவல் நீ சமையல்ல.
எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்ட் செல்லம் உண்மையா.
ஜிம்ல இருந்து வந்து ட்ரெஸ்ஸாக கூட மாத்தாம அப்படியே அங்கே எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே உட்கார வேண்டியதுங்க.
டைம் ஆயிடுச்சுல, சீக்கிரம் சாப்பிடணும்ல.
தினமும் பாருங்க, காஃபி குடிச்சா அந்த கப்பை எப்பவுமே அந்த கீழே இருக்கும்.
அவ்வளவுதானே?
அது கழுவாம அப்படியே இருக்கும். ஏமி, அது ஒரு சோம்பேறித்தனம் இல்லை? என்ன அவ்வளோ தூரமாக இருக்குது கிச்சனு? ரெண்டு அடி தைச்சா கிச்சன் போகுது. எப்படி வாங்கினா பத்தியா?
நடக்க சோம்பேறி ஆயிடுச்சு அம்மா.
பார்த்தீங்கன்னா ஆம்லேட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த உடனே வந்து நான் திரிப்பலா குடிச்சிட்டேன். உங்ககிட்ட நான் திரிப்பலா குடிக்கிறதே ஷேர் பண்ணுறதே இல்லை. பட் எனக்கு வந்து நான் 6 மணிக்கெலாம் சாப்பிட்டதால உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் நான் வந்து திரிப்பலா குடிப்பேன். அதனால் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் தினமும் சொல்கிறது ஸ்கின் கேர் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நான் ஃபுல்லாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, இது வந்து என்னுடைய தினமும் ரொட்டீனுடைய லைஃப்பில் எனக்கு எப்போவுமே மிஸ் பண்ணாமல் நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நான் வந்து ஃபுல்லாக வந்து டவல் வச்சு ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒத்தி தான் எடுக்கணும் எப்பவுமே. ஃபேஸை போட்டு அப்படியே துடைக்க போட்டு தேய்க்கக்கூடாது. எப்பவுமே வந்து நம்ம ஃபேஸை வந்து ஒத்தி எடுக்கணும். அந்த மாதிரி அது முடிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா என்ன என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து சீரம் தான் யூஸ் பண்ணுவேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் சீரம் அப்ளை பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், சீரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் நேம் கேட்டிருந்தீங்க, நான் அதை வந்து கமெண்ட்லேயே கொடுத்துருக்கேன். அந்த சீரம் என்னுடைய ஸ்கின் வந்து ட்ரை ஸ்கின்ன்றதால நான் இதை யூஸ் பண்ணுறேன். இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மாய்ஸ்சரைசர் மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கழுத்தை சுற்றி இருக்கிற பிளாக்லாம் கூடமே போகும். இது நல்ல எஃபெக்டிவாக இருக்குது. நான் வந்து ஒரு 4 பாட்டில் காலி பண்ணிட்டேன். இப்போ வந்து நைட்டில் நான் மாய்ஸ்சரைசர் வந்து வேஸ்லின் தான் யூஸ் பண்ணிப்பேன். மார்னிங் யூஸ் பண்ணுறது மட்டும் நான் வந்து ஃபாக்ஸ்டால் யூஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் என்னுடைய ஸ்கின் ரொட்டீன் வந்து முடிஞ்சிருச்சு. இதை அப்ளை பண்ணிவிட்டு நான் தூங்க போக வேண்டியது தான். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ஸ்கின் கேர் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்கின் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும், ஃபேஸும் க்ளோவாக இருக்கும். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக எதுவும் டவுட் இருந்தாலும். பாய்.